எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த முழு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டேய் என்னடா ப்ரொமோவில் ஒன்று போட்டிங்க, இதில் ஒன்று வருதே அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாரும் கேட்குறது எனக்கு புரியுது. அதே தான் எனக்கும் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாமினேஷன் முடிவுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி, ரவீனா, தினேஷ், மாயா, நிக்சன், அதுக்கடுத்து விஜய் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு புதுசாக. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு வந்து உள்ளே இருக்காங்க. ஸோ மொத்தம் 7 பேருங்க. என்னடா போன வாரம் மட்டும் 3 பேர் எடுத்தீங்க, இந்த வாரம் எதுக்கு 2 பேர் எடுத்தீங்க? ஓ, மாயா உள்ளே இருக்காங்கன்றதுக்காகயா? இப்போ 3 பேர் இருந்தால் என்ன இருக்கும் தெரியுமா அந்த நிலமை? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தினேஷ், மாயா, நிக்சன் இந்த 3 பேர் மட்டும்தான் வந்திருப்பாங்க. எடுக்க வேண்டியதானே? தில்லு இருந்தால் எடுக்க வேண்டியதானடா? ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி திடீர்னு 3, திடீர்னு 2, என்ன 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 கூட நினச்சிட்டு இருக்கீங்க? தூக்கி கொடுங்கடா, கப்பை தூக்கி மாயா தூக்கி கொடுங்கடா. என்ன எம்முக்கு நாங்களாம் ஓட்டு போடணும்? மக்களை நான் முட்டா பசங்க நினச்சிட்டே இருக்கீங்களா நீங்கள் ஒவ்வொரு வட்டமும்? போன வாட்டம் டைட்டாக போட்டிங்க 3ன்ட்டு, இந்த வாட்டம் மாயா உள்ளே இருக்கான்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் யார் யாருன்னு பாரு. விஷ்ணுக்கு 2 இருக்குது, அவனை கொண்டு வா. அடுத்து யாருக்கு 2, விஜயவர்மாக்கு 2 இருக்குது, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. ரவீனாக்கு 2 இருக்குது, சரி சரி கொண்டு வா கொண்டு வா அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேவலத்தின் உச்சம். இதே நிக்சன் மாயா நீங்கள் இருந்து நீங்கள் யாரை போயிருப்பீங்க? நிக்சன் மாயா தூக்கணும்ல, தினேஷ் போட முடியாது, தினேஷ் ஃபர்ஸ்ட்டில் இருப்பார் ஆப்வியஸாக. எப்படி போடுவீங்க? எவ்வளோ கேவலம் பாருங்கள், வக்கரமான எண்ணம். பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் என்னதான் நம்ம வந்து இப்படி பேசினாலும் சரி, இல்லை நம்ம வந்து பார்க்காம இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தெரியும் எப்படியும் நமக்கு நைட் ஆனால் எபிசோட போட்டு உக்காந்துருவாங்க. நம்மளும் இப்படி ரிவ்யூ கலாய்ச்சி விட்டா கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னா இந்த கேமில் ஒரு நேர்மை இருக்கணும்னு நினைக்கிறோம். அது வந்து இந்த இதில் இருக்காது போல தெரியுது. பிக் பாஸில் காலங்காலமாக அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. சீசன் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தத்தா வந்து யாஷிகா காப்பாற்றி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபைனல் வரைக்கும் வந்து லாஸ்ட்டில் வச்சு கழுத்து எடுத்தாங்க ஐஸ்வர்யா தத்தாக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி கேடுகட்டத்தனமான இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்டா இப்படி? எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் இது. அது மட்டும் இல்லாமல் கிழிச்சு எடுக்கிறாங்கங்க மாயா. அவ்வளோ ப்ரூட்டல் அட்டாக், எவ்வளோ கோவம் தெரியுமா உங்களுக்கு? விஷ்ணுவை பேச விடுறப்ப கேவலமாக நீங்கள் பண்ணுறீங்க. என்ன கேவலம் பண்ணாங்க? ஒன்றும் பண்ணவே கூடாது, அப்போ மூடிட்டு இருக்கணுமா எல்லாம்? நீ பண்ண விக்ரம் செஞ்ச இடத்துல வந்து உன்னை சுட்டி காட்டுறாங்க, இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பழகிட்டு இது பண்ணியிருக்கேன். அதை நீ சொல்லக்கூடாது, கேம் பற்றி சொல்லு, கேம் சொல்லி அது ஒரு கேம் தானே, அது நீ ஆடின ஒரு கேவலமான கேம் தானே. அவனை அமுச்சு விட்டு பின்னாடி வந்து குத்தி விட்டு நான் சொல்லவே இல்லை, கேட்டால் எதுவுமே பண்ணல அப்படின்றீங்க. அவனை சுற்றி முன்னாடி எவ்வளோ குத்திருக்கீங்க அவனை பாருங்கள், அது குறும்படமே வந்திருக்கு மாயா ரவீனாக்கு.
மாயாவும் பூர்ணிமாவும் பேசுனது இவனை பற்றி, விக்ரம் பற்றி, அதெல்லாம் பார்க்கலையா நீங்கள்? நிக்சன் அடிக்கிறாங்க சொம்பு, ஐயோ விஜய் வர்மா கூட பரவாயில்ல தோணுது, அடிக்கிறான் பாருங்க, அடி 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 அடின்னு, ஐயோ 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 சரியான சொம்பு அடிக்கிறாங்க. ஸோ ரவீனா, நிக்சன், மாயா. நிக்சன் வந்து 2-3 பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். கரன்சி இஷ்யூவில், கரன்சியில் வந்து தப்பு பண்ணாங்க, அதனால் போடுறாங்க. மாயாவை விக்ரம் இஷ்யூ தாங்க. அர்ச்சனா, மாயா, விக்ரம் இஷ்யூ. நிக்சன் வந்து சில இடங்களில் 2-3 பேர் கூட இருக்கான், மற்றபடி வெளியே தெரிய மாட்டான், ஃபேவரட்டிசம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விச்சு தினேஷை பற்றி சொல்லும் பொழுது அவங்க வந்து வேணும்னே சில விஷயங்கள் பண்ணுறாரு, என்னை ட்ரிகர் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. விஷ்ணுவும் தினேஷும் மாற்றி மாற்றி விச்சு திசு தினேஷ் விச்சு தினேஷ் இந்த மாதிரி நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்க முடியுது. விஷ்ணு நாமினேட் பண்ணுறாங்க பாருங்கள். நாமினேட் பண்ணி இவன் வந்து திடீர்னு திடீர்னு சண்டை போடுறான், வேணும்னே சண்டை போடுற மாதிரி சொல்கிறான். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாமினேஷன் வந்துட்டாங்கன்னா எனக்கு வந்து தோணுனா எனக்கு கேட்பேன், அதுக்கடுத்து நான் வந்து யாரையும் பர்சனலாக வச்சுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கிளாரிட்டி கொடுக்குறாங்க விசித்ரா. தினேஷ் வந்து விச்சு ஒரு விஷயத்த வந்து முடிக்காமல் அப்படியே டெவலப் பண்ணிட்டே போகிறாங்க. ஒரு இடத்துல போய் நின்று பேசினா கூட அவங்க அதை வச்சு வேறு ஏதாவது ட்ரை பண்ணி ஒரு ஸ்டாம்பிங் குத்திடுறாங்க அப்படின்றாரு. நிக்சன் வந்து என்னை பற்றி தப்பாக சொல்லிட்டான், ஃப்ரீஸில் வந்து அப்படியே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவர் நல்லா தான் சொன்னான் தினேஷுக்கு. ஏன்னா ஒரே சமையல்காரனாகவே இருக்கீங்க, கொஞ்சம் கேமில் ஆடுங்க, ஃப்ரீஸாக இருக்க உங்களுக்கு ஈஸியாக கணிக்கிற மாதிரி இருக்குன்னு கரெக்டாக தான் சொன்னான். அதை மேபி அவர் வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க இந்த இடத்துல. அப்புறம் பூர்ணிமா, தினேஷ், மணி. தினேஷ் ட்ரிகர் பண்ணுறாரு, மூஞ்சிக்கு நேரம் டப்புன்னு பேசிடுறாரு, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மணி தாட் ப்ராசஸே இல்லை அப்படின்றாங்க. நிக்சன் வந்து ஓவராக சீனை போடுறாங்க. மணி வந்து அவர் போட்ட வார்த்தையான் விக்ரம் பற்றி அவர் சொன்னதுனால தான் எல்லாருமே மாயாவை நாமினேட் பண்ணிட்டாங்க. மாயாவை தொட்டவொடனே அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது, மாயா நாமினேஷனில் வந்துட்டீங்க அப்படின்ட்டு, என்னங்க இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஷ்ணு வந்து கிளிக்கிறாங்க மாயா வந்து என்ன எலிமினேஷன் பற்றி பேசினோடனே எலிமினேஷன் கேம் விளாட்றீங்களா, அது விளாட்றீங்களா, இது விளாட்றீங்களான்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து ஒரு போர்டு போட்டான் மாயாவை. விஜயவர்மா வந்து ஷேடோலேயே இருக்கடா, வெளியே வந்து விளாட்றான் அப்படின்ற விஜயவர்மா போட்டான். மணி அதே மாதிரி மாயாவை போட்டு விக்ரம் நீங்கள் கெடுத்து விட்டீங்க, விஜயவர்மா போட்டு கரன்சி மேட்டரில் நீங்கள் ஒழுங்காக வந்து ஹேண்டில் பண்ணல, நீங்களும் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி போட்டான். மாயா வந்துட்டு கேவலமாக இருக்குன்றா, ஐயோ ரவீனா அர்ச்சனாவோட புரிதலே கம்மி, கேவலப்படுத்துறா. ரஜினா கேமில் ஆடல நீங்கள், விக்ரம் எனக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு தெரியும், விஷ்ணு நிப்ப அப்படின்ற மாதிரி கேவலப்படுத்துறது. ரவீனாட்ட நேர்மை இல்லையா, கன்னிங்கா, மணி வந்து பாட்ஸான். ஸோ ஆக மொத்தம் மணி வந்து சுயமாக சிந்திக்கிற அறிவு கிடையாதுன்ட்டாங்க. ஸோ இத்தனை பேர் வந்திருக்காங்க, 7 பேருங்க. மணி, ரவீனா, மாயா, நிக்சன், தினேஷ், விஷ்ணு, விஜயவர்மா. ஸோ யார் போவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you.